சித்து விளையாட்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை பத்தி நீங்க ஏதாவது படிச்சிருக்கீங்களா?
சித்து விளையாட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நான் கண்ணன் சாமின்னு அந்த முதல் குருநாதர் பேரில் நிறைய பார்த்துருக்கிறேன். அதாவது இரத்த காட்டேரி, மோகினி, இவங்களெல்லாம் எங்களுக்கு கண்முன்னே காமிச்ச தெய்வம் அவர் வந்து. நான் அவர் கூட நிறைய நாள் பயணம் பண்ணியிருக்கேன். அவர் கூட இருந்த அந்த வாழ்க்கையில எல்லாம் மறக்க முடியாது. அதே மாதிரி வந்து கணக்குப்பட்டி சாமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்கு போனான்னா அவர் சூட்சமமாக ஏதாவது சொல்லுவார். அது வந்து விட நமக்கு தெரியாமல் முழிச்சிட்டு அது நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்க முடியும். ஆமாம், அந்த மாதிரி நிறைய நான் அனுபவப்பட்டிருக்கேன் நான் வந்து.
ஐயா, சென்னையில வந்து எத்தனை ஜீவ சமாதிகள் இருக்கு ஒட்டுமொத்தமா?
சென்னையில் நிறைய அளவுக்கடைய நிறைய சிவ சமாதிகள் இருக்கு. அதில் முக்கியமானது மோன சகுருசாமி கண்ணப்ப சாமி ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவருடைய இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய குரு பூஜை அன்னைக்கு அவருடைய கருவறையை திறந்து கொடுப்பாங்க. அந்த கருவறையை வந்து நம்ம சுற்றி வந்து அந்த உபூதியை வந்து இது பண்ணால் நம்ம புது ஜென்மம் எடுத்த மாதிரி அப்படிங்கிறத வந்து நான் உணர்ந்த அனுபவம். ஒரு குரு நினைச்சாருன்னா நம்ம ஜாதக கட்டத்தை மாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கு என்னுடைய இது ஒரு எடுத்துக்காட்டு.